ஐயோ, அம்மாட்ட ராத்திரி பொதுவா தானே சொன்னோம், இன்னைக்கு போவோன்ட்டு சொல்லலையே, எப்படி சொல்றது? சரி, எதையாவது சொல்லி சமாளிக்கலாம். கார்த்தியாரா வந்திருப்பாரு, அம்மாட்டே சமாளிச்சிடலாம். சரவணன் என்னை கொண்டு விடுவான். அட என்னன்ட்டு சொல்ல, கேள்வி மேல கேள்வி கேட்பானே. ஐயோ கடவுளே, நீ தான் என்னைய காப்பாத்தணும். என்னடி நீ காலேஜ் எதுவும் இல்ல, ஏதோ கல்யாண வீட்டுக்கு போற மாதிரி கிளம்பி நிக்கிறே, என்ன காலேஜுக்கு போகல இன்னைக்கு? என்னம்மா தெரியாத மாதிரி கேக்குத? நேற்று ராத்திரி தானே அவன்கிட்ட சொன்னேன், என் ஃப்ரெண்டுக்கு இன்னைக்கு சாயந்தரம் நிச்சயதார்த்தம், காலேஜ்ல இருந்து எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து போறோம், மத்தியானத்துக்கு அப்புறம் லஞ்ச் எதுவும் வேணாம் அப்படின்ட்டு சொன்னேன்ல, அதுக்கடையில மறந்துட்டியாக்கும். என்னடி இன்னைக்கு போனோட்டா சொன்ன? பொதுவா தானே சொன்ன, நிச்சயம் வச்சிருக்கு அப்படின்ட்டு. இன்னைக்கு போறோன்ட்டு எங்க சொன்ன? இல்லையே, நீ சொல்லவே இல்லையே, திடீர்னு கிளம்பி நிக்கிற. போமா, நீ இப்பெல்லாம் முன்ன மாதிரி இல்ல, எது சொன்னாலும் மறந்துடுற. நேற்று சொல்லியிருக்கேன்ல, போ மறந்துட்டேன்ட்டு ஏதாவது சொல்லுவ நீ. இன்னைக்கு என் ஃப்ரெண்டுக்கு நிச்சயம், போயிட்டு வரேன், என்ன வர எட்டு மணி ஆயிரும், அது எதுவும் சொல்லக்கூடாது. எதுக்குடி எட்டு மணி ஆகுது? அஞ்சு ஆறு மணிக்குள்ள நிச்சயம் முடிச்சிருவாங்கல்ல. சாப்பிட்டு எடுத்து கிளம்புனாலும் ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பி வீட்டுக்கு ஏழரை மணிக்குள்ள வந்துடலாமே. வேற என்ன எட்டு மணி ஆகுது ஒன்பது மணி ஆகுதுன்ட்டு அண்ணங்களுக்கு தெரிஞ்ச வைவானுங்க. என்ன பூமாரி, நீ காலேஜ் இல்லையா? கிராண்டா கிளம்பி இருக்க மாதிரி இருக்குது, எதுவும் ஃபங்க்ஷனா கல்ச்சுரல்ஸா? இல்ல அண்ணி, ஃபர்ஸ்ட் சாரி அண்ணி, உங்கள்கிட்ட நேரத்தே சொல்லணும்னு நினைச்சேன். கூட படிக்கிற பிள்ளைக்கு இன்னைக்கு நிச்சயம் சாயந்தரம் தான். கிளாஸ்ல எல்லாரும் சேர்ந்து மத்தியானத்துக்கு அப்புறம் போலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம். அதான் ஒண்ணு போல ட்ரெஸ் பண்ணிட்டு போலான்ட்டு. சாரி அண்ணி, உங்கள்கிட்ட சொல்லல. சாப்பாடு எதுவும் வேணாம், அவங்க வீட்லயே செஞ்சிருவாங்க போல. தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க. ஓ அப்படியா, இதை முன்னக்கூட்டியே சொல்லியிருக்கலாம்ல, உனக்காக தான் மெனக்கெட்டு செஞ்சேன். சரி இருக்கட்டு, நானும் பொண்ணையும் சாப்பிட்டுக்கிறோம். சரி பூமாரி, அப்புறம் பார்க்கலான்னு, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. இந்த பாருடி, அண்ணங்களுக்கு தெரியாது, தெரிஞ்ச ஆடு ஆடுன்ட்டு ஆட போறான். எட்டு மணி ஒன்பது மணிக்கெல்லாம் சொல்லாத, ஏழு மணிக்குள்ள வந்துருவேன்ட்டு சொல்லிடு என்ன.
என்னம்மா என்ன எட்டு மணி ஏழு மணின்ட்டு? ஆமா, நீ காலேஜுக்கு கிளம்பல? நேரம் இல்லடி, என்னமோ கல்யாண வீட்டுக்கு போற மாதிரி கிளம்பி இருக்க. என்னம்மா இவன் எங்க போறா?
இல்ல சரவணா, நேத்தே சொன்னேன், நான் தான் அவன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். அவ கூட படிக்கிற பிள்ளைக்கு இன்னைக்கு நிச்சயமா சாயந்தரம், அதான் காலேஜ்ல இருந்து எல்லாரும் சேர்ந்து போறாங்களாம். அதான் சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்குதா. சீக்கிரம் வந்துருன்னே, ஏழு எட்டு மணி ஆயிருங்க.
என்னம்மா அவதான் சொல்லுதான்ட்டா உங்களுக்குமா அறிவு இல்ல? அதெல்லாம் தேவையில்லை. சரி, அப்படி நிச்சய வீட்டுக்கு போறதா இருந்தாலும் சாயந்தரம் போனா போதுமே. நீங்களோ இல்ல பொண்ணியோ யாரையோ வீட்டுல கூட்டிட்டு போலாமே. எதுக்கு ஊருக்கு முன்னாடியே கிளம்பி போறா? அதெல்லாம் நல்லா இல்ல பாத்துக்கிடுங்க. காலேஜ் காலேஜ் இவ கொஞ்சம் லூட்டி அடிக்கல. ஃபுல்லா நீங்களும் அண்ணனும் தான் சப்போர்ட் இவளுக்கு. காலம் கெட்டு போய் கிடக்குது. அங்கிட்டு போறேன் இங்கிட்டு போறேன்ட்டு சொல்லதெல்லாம் நல்லா பட- படல எனக்கு, பாத்துக்கிடுங்க.
அதானே பார்த்தேன், இவனுக்கு நம்ம எப்ப பாரு வந்துகிட்டே இருக்கணும். நல்லா வஞ்சாதான் அவன் நல்லா டெய்லி தூக்கம் வரும் போல. ச்சே, ஒரு விசேஷ விடுன்ட்டு கிளம்ப முடியுதா? ஒவ்வொரு ஆள்கிட்டையும் பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டியதா இருக்குது.
ஆமா, கல்யாண வீடுன்னு சொன்னியே, எந்த ஊரு, எங்கிட்டு, எந்த மண்டபம், மண்டபத்துக்கு பேரு தெரியுமா?
எ- எ- இ- இல்லனே, அ, நிச்சயனால பத்திரிக்கை எதுவும் அடிக்கல. வாயால தான் போன்ல சொன்னா. அ, அ, மறந்துட்டேனே. அ, அ, அந்த பிள்ளைகளுக்கும் தெரியும்னே. அ- அவங்க கூட்டிட்டு போகல, கூடயே போயிட்டு அ, கூடயே வந்துருதானே.
பாருங்க, போற இடம் என்ன ஏதுன்ட்டு கூட தெரியல. பிள்ளைய கூப்பிடுமா, இவ போவாளாம் வருவாளாம், இப்படி இருக்குது. ரொம்ப ஓவரா செல்லம் கொடுக்கீங்க, பாத்துடுங்க. இதெல்லாம் எனக்கு சரியா படல. காலம் கெட்டு போய் கிடக்குது. அதுக்கு தக்கன நம்ம போய்கிடணும்.
இவனுக்கு என்னவா, நம்ம எங்கிட்டு போனா எப்ப பாரு மனசாட்சி மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பான். சரியா, கிளாஸ்ல பிள்ளையெல்லாம் போகுதுக, நம்ம போக முடியுமா? என்னைய கூப்பிடதான் செஞ்சா, ஏம்மா நீயும் வாயா நம்ம போயிட்டு வருவோன்ட்டு. நான் எங்கிட்டு போயிட்டு போவ, படிச்ச பிள்ளைகளா போவாங்க, நம்ம போக முடியுமா? சரி போயிட்டு வரட்டுமே, எங்கிட்டு போறா எங்கிட்டு வாரா. என்னமோ சொல்லுதியே, எனக்கு ஒன்றும் சரியா படல. சரி வா சீக்கிரம். இந்த பாரு பூமாரி, அண்ணங்களை பத்தி தெரியும்ல, போனோமா சீக்கிரமா வந்தோமான்ட்டு இருக்கணும். அங்கிட்டு நின்னு பேசவும் இங்கிட்டு நின்னு பேசவும்லாம் செய்யக்கூடாது. என்ன, போன மாதிரி மறுவாதையே போயிட்டு மறுவாதையே வந்துடணும். அஹ் எட்டு மணி ஒன்பது மணி ஆக்காத, சீக்கிரமா வந்துரு. என்ன, வரும்போது போன போடு, சரவணா வேணா வர சொல்லுதேன் பஸ் ஸ்டாப்புக்கு. ஆமா, நான் என்ன சின்ன குழந்தையா? சும்மா போட்டு எதையாவது பேசிக்கிட்டு இருப்பீங்கள. போயிட்டு நான் பாட்டு வந்துருவேன், அங்கேயே ஒன்றும் தங்க போறது இல்ல. அப்பா, ஒரு இடத்துக்கு போக முடியுதா வர முடியுதா? வீட்டுல ஒவ்வொரு ஆளுகிட்டே ஒவ்வொன்றும் சொல்றதுக்குள்ள போதும் போதும் தான் ஆகுது. சரி போயிட்டு வரேன், நான் வர எட்டு மணி ஆயிரும். தேடாதீங்க, மாறின்ட்டு சொல்லிருங்க.
இங்க பாரு பூமாரி, போனோமா வந்தோமான்ட்டு இருக்கணும். என்ன, ரோட்ல நின்னு பல்ல பல்ல காமிச்சிட்டு பேசுது வைக்கிறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆஹ் பத்திரமா போயிட்டு பத்திரமா வந்துடணும். எட்டு மணிக்கு எனக்கு போன போடு, நான் வேணா வாரேன். என்ன, எந்த ஊரு என்னன்ட்டு கேளு. மத்தியானத்துக்கு அப்புறம் போறதா இருந்தா எனக்கு ஒரு போனை போடு, ஏதாவது பிள்ளைங்க நம்பர்ல இருந்து அப்படின்ட்டா நான் வேணா சாயந்தரம் வேணா கூட்டு போக முடிஞ்சா கூட்டு போறேன்.
ஏனே வீட்டுல காசு எடுத்து பத்தாது, நோய் நோயின்ட்டு அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருக்குதே. நான் போயிட்டு வந்துருவேனே பத்திரமாட்டு. சின்ன குழந்தை ஒன்றும் இல்லை, கிளாஸ் பிள்ளைகளா தான் சேர்ந்து போறோம், பிள்ளைகளாட்டி சேர்ந்து வந்துருவோம். நான் வேணா பஸ் ஸ்டாப்புக்கு வரும்போது உனக்கு போன் போடுதேன், போதுமா?
அதுக்கு இல்ல சொல்லுதேன், காலம் கெட்டு போய் கிடக்குது, பார்த்து எடுத்து போயிட்டு வா. என்ன, வரும்போது போன போடு. சரி, நான் போயிட்டு வரேன். என்ன?
சரி, பார்த்து பத்திரமா போனேன். எப்பா வீட்டுல இருந்து கிளம்புறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. ஒரு ஆள்கிட்டயா பேசி பேசி தொண்டை தண்ணியே வத்திரும் போல இருக்குது. ஒரு இடம் போக முடியுதா வர முடியுதா? ஒருத்தரும் எம்பிட்டு சுதந்திரமா நம்ம ஸ்கூல்ல காலேஜ்ல எல்லாம் பிள்ளைங்க நடக்குது, நமக்கு மட்டும் அப்படி இருக்குதா? சும்மா எல்லார்ட்டையும் கேட்டு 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 வர வேண்டியதா இருக்கு. கார்த்தி வர காங்கலையே, யாரும் பார்க்கறதுக்குள்ள சீக்கிரம் கிளம்பணும். வாராரா என்னன்னு தெரியலையே. சரி ஒரு போனை போட்டு பாப்போம்.
ஹாய் பூமாரி, வந்துட்டியா? இப்பதான் மச்சான் போறாரு.
ஆமா, இப்ப ஏன் விட்டுட்டு போறான் அண்ணே. எப்பா வீட்டுல இருந்து கிளம்புறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது. சரி சரி சீக்கிரம் கிளம்புங்க போகும். இன்னும் காலேஜ்ல யாரும் பார்த்தா அவங்கள்ட்டையும் பேசி சமாளிக்க முடியாது.
My dear sweetheart, please sit down.
நல்லா புடிச்சுக்க, கீழே விழுந்துடாத.
அதெல்லாம் ஒண்ணும் விட மாட்டேன். அண்ணன் கூட பைக்ல அடிக்கடி போறாதியா.
<laughs> நான் சொன்னது என்னைய கேட்டே புடிச்சுக்கோன்ட்டு.
அதெல்லாம் நாங்க பைக்கே பிடிச்சுக்கிடுவோம். பேசாட்டு போங்க, யாரும் பார்த்தா வீண் வம்பு. சீக்கிரம். அடேங்கப்பா, எம்பிட்டு பெரிய ஹோட்டலு, இங்கதான் அடிக்கடி வந்து சாப்பிட வருவீங்களாக்கும்?
அடிக்கடி இல்ல, எப்பவாச்சும் நானும் மதனும் வருவோம். சம்டைம்ஸ் ஏதாவது டிஃப்ரெண்டா சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இங்க தான் வருவோம். இங்க வெஜிடேரியன் கூட சூப்பரா இருக்கும்.
சார் என்ன வேணும்?
பூமாரி, உனக்கு என்ன வேணுமோ நீ ஆர்டர் கொடுத்துக்க. எனக்கு ஒரு நூடுல்ஸ், அப்புறம் சீஸ் பீஸா.
எனக்கு அடிக்கடி ஹோட்டல்ல வந்து சாப்பிட்றதா இருந்தா நமக்கு தெரியும் என்ன சாப்பாடு எப்படின்ட்டு. இது எல்லாமே வித்தியாசமா எழுதியிருக்கு. எதையாவது வாங்கி சாப்பிட முடியாம கன்றாவியா இருந்தா வீண் தொட்டுல போகும். வேணாங்க, நீங்க சொல்றதே எனக்கு சொல்லுங்க போதும்.
ரெண்டு சிக்கன் நூடுல்ஸ், அப்புறம் பீஸா, சீஸ் பீஸா, ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தா கொண்டு வாங்க. வேற ஏதாவது வேணுமா பூமாரி?
இல்லைங்க வேணாம், கல்யாண வீட்டுக்கு தானே போறோம், அங்க போய் சாப்பிட்டது தானே போறோம். உம் சிம்பிளா எதுவும் போதும். கார்த்தி, அத்தை வரலையா? அத்தையும் கூட்டிட்டு வர வேண்டியதுதானே, எல்லாரும் ஃபேமிலி ட்ரிப் மாதிரி வந்திருக்கலாம்ல. சார் சிக்கன் நூடுல்ஸ் வேற எதுவும் வேணுமா சார்?
ஹாஃப் அன் அவர் கழிச்சு வாங்க. அப்புறம் பூமாரி, வீட்டுல என்ன சொன்ன?
அதை ஏன் கேட்கீங்க, கூட படிக்கிற பிள்ளைக்கு நிச்சயதார்த்தம் சாயந்தரம். வீட்டில் அவங்க வீட்டில் எங்களுக்கு சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிருக்காங்க. மத்தியானம் கிளாஸ்ல இருந்து எல்லாரும் போறோம் அப்படி இப்படின்ட்டு ஒரே பொய் மேல பொய்யா அடுக்கி விட்டு வந்திருக்கேன். எட்டு மணிக்குள்ள என்னைய வீட்டுல கொண்டு விட்டுருங்க. அப்புறம் அம்பிட்டுதான். இதுவே அண்ணன் என்ன எங்கிட்டு எந்த ஊரு கல்யாணம் சொல்லு நான் கொண்டு விடுதேன் அப்படி இப்படின்னா. நான் ப்ளீஸ்ண்ணே இந்த ஒரு தடவையா கிளாஸ்ல எல்லா பிள்ளையும் சேர்ந்து போறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்திருக்கேன். எட்டு மணிக்குள்ள என்னைய வீட்டுல கொண்டு விட்டுறணும், பாத்துக்கிடுங்க.
கவலையே படாத, ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிச்சுட்டு எட்டு எட்டரைக்குள்ள உங்க வீட்டுல கொண்டு நானே உன்னை டிராப் பண்ணியிருக்கேன். போதுமா? <laughs>
ஐயோ, நீங்களாம் ஒண்ணு என்ன கொண்டு டிராப் பண்ண வேணாம். என்ன பஸ் ஸ்டாப்ல சேஃபா கொண்டு விட்டுட்டாலே போதும். அங்கிட்டு இருந்து நான் பஸ் ஏறி போயிருப்பேன். இல்ல அண்ணனுக்கு ஒரு போன் போட்டா கூட வந்துருவான். நீங்க கொண்டு விடுறதுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்குது.
ம் அந்த நாளுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அநேகமா இன்னைக்கு ஈவினிங்ல இருந்து கூட நமக்கு அந்த நாள் ஸ்டார்ட் ஆகலாம். இன்னைக்கு சாயந்தரம் நம்ம ரெண்டு பேரும் பைக்ல போறத சப்போஸ் உங்க வீட்டுல யாராவது பார்த்துட்டா சூப்பரா இருக்கும்ல. அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும். எப்படி?
ம் இப்பெல்லாம் புரியுது உங்க பிளானு. உண்மையை சொல்லுங்க, மதன் உங்களுக்கு வரவேற்புக்கு தான் போறோமா இல்ல பைக்ல எங்க வீட்டு ஓடி போய் ரெண்டு ரவுண்ட் அடிக்க கூப்பிட்டீங்களா? அட கிராண்டா இருக்குதே, என்ன ரிசப்ஷனே இம்புட்டு கிராண்டா வச்சிருக்காங்க. கல்யாணம் இதை விட பெருசா இருப்பாங்க போல இருக்குது.
என்ன பூமாரி, கிராண்டா பண்ணணும்ல. மேரேஜ் பொண்ணு வீட்டு சைடுல அவங்களும் ரொம்ப கிராண்டா பண்ணாங்க. ரிசப்ஷன் கேட்க வேணும், நம்ம சைடுல பொழிச்சிட வேண்டியதே. ம் அவனுக்கும் நிறைய டாக்டர்ஸ், அப்புறம் இப்ப கூட ஃபாரின் போனோமே, அங்கெல்லாம் இன்விடேஷன் கொடுத்துருக்கான், கண்டிப்பா வருவாங்க. ம் அதனால கிராண்டா பண்ணியிருக்கான்.
கார்த்தி, நமக்கும் இப்படிதானே ரிசப்ஷன்லாம் கிராண்டா பண்ணுவீங்கல்ல?
லூசு, இதெல்லாம் நீ சொல்லவா வேணும்? எங்க வீட்டுல கல்யாணமும் ரிசப்ஷன் எல்லாமே நான் தான் பண்ணுவோம். ஏன்னா நான் வீட்டுக்கு ஒரே பையன்ல, அதனால கிராண்டா பண்ணணும். உங்க வீட்டுல எல்லா வீட்லயும் இன்விடேஷன் கொடுத்து பொலி பொலின்னு பொழிச்சிட வேண்டியதே.
கார்த்தி, ஏதோ பிளானோட தான் நீங்க இருக்கீங்க, நல்லா புரியுது. முன்னெல்லாம் கல்யாணம் இப்ப வேணாம் பைய பாத்துக்கலாம்னு சொல்லுவீங்க, இப்ப கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லுவீங்க, ரிசப்ஷன் நடத்தணும்னு சொல்லுவீங்க, ஏதோ ஒரு பிளான்ல தான் சுத்திட்டு இருக்கீங்க. ஆனா நான் இப்ப கல்யாணம் பண்ண ஐடியா இல்லப்பா. டூ இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் கல்யாணம்.
நீ வேணான்னு சொன்னா அதெல்லாம் முடியாதுப்பா. இன்னும் one year second year start பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த்ல நம்ம கல்யாணம். ஓகே?
இவரு கார்த்திக்ல நம்ம பொண்ணு பக்கம் வந்தாரே, இந்த பொண்ணு யாரா இருக்கும்? இவருக்கு என்ன கல்யாணம் முடிஞ்சிட்டா? பேசுறத பார்த்தா ஒய்ஃப்ட்ட பேசுற மாதிரி தான் இருக்கு. ஹாய் கார்த்திக், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆன்ட்டி வரல?
இல்ல சஞ்சனா, அம்மா கல்யாணத்துக்கு வந்துட்டாங்க. ஆமா, இப்பதான் வர்றியா?
யா, இப்பதான் வர்றேன். இது யாரு? உங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டா? சொல்லவே இல்லை. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் உங்களுக்கு கல்யாணம் ஆகலைங்கிற நியூஸ் தானே எனக்கு தெரியும்.
இல்ல இல்ல, கல்யாணம் இல்ல. உம் இது போய் இது நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு.
ஓ ஓகே ஓகே, உங்களோட ஃபியன்சியா? சரி கார்த்திக், பார்க்கலாம்.
ஆமா, இந்த பொண்ணு யாருங்க? அசல் அச்சசல் பொம்மை மாதிரியே இருக்குது.
நான் சொன்னேன்ல ஒரு அம்மா என்ன பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போனாங்கன்னு, அந்த பொண்ணு இவதான்.
ஓ, அந்த பொண்ணா? ஆமா, இந்த பொண்ணு ஏன் இங்க வந்திருக்கு? மதன் அண்ணாக்கு தெரியுமா இந்த பொண்ணு?
லூசு, எல்லாரும் ஒரே ஹாஸ்பிட்டல் தானே. இவ ஒரு சிக்ஸ் மந்த் ட்ரைனிங்காக ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணா.
ஓ சரி சரி.
சரி மேடம் வரீங்களா? போய் பொக்கே கொடுத்துட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம்.
மதன், இந்த சாரியில் நான் எப்படி இருக்கிறேன்? நல்லா இருக்கேனா?
உனக்கு என்ன, அழகுக்கு எது போட்டாலும் அழகுதான். ம், அட வாமா.
Happy wedding day.
தேங்க்யூமா, thank you. By the by Reena, இவங்க பேரு பூமாரி, எனக்கு தங்கச்சி மாதிரி. இந்த கார்த்தி இந்த உனக்கு எங்கிட்ட நிக்கன்ல, இவனுக்கு பார்த்திருக்க பொண்ணு.
Okay okay, hi.
டேய் நான் இங்க ஒருத்தர் நிக்கிறேன்டா, என்ன ஏதுன்ட்டு ஒரு வார்த்தை கூட கேட்கல. பாருங்க சிஸ்டர்.
தெரியுதுடா தெரியுது.
Okay by the by sister, my dear friend, கங்க்ராச்சுலேஷன்டா, happy marriage life.
ஆ அப்படி எல்லாம் இருந்து பாருங்க. Hi Madan doctor, happy marriage life, congratulation sister.
Hi Sanjana, வாங்க வாங்க. ஆ, அம்மா வரலையா?
இல்ல அம்மா வரல, அம்மா கொஞ்சம் உடம்பு முடியல, அதான் நான் வந்தேன். இன்னொரு நாள் வருவாங்க, ஓகேவா?
இந்த பொம்மைக்கு கொழுப்ப பாரு. ஏன் நம்ம பக்கத்துல நின்னா ஆகாது? அவர் பக்கத்துலயே போய் நிக்குதா. வேணும் கொண்டுதான் நிக்கதான் நினைக்கிறேன். சரி, இவராவது இங்கிட்டாவது நிக்கலாம்ல, இல்ல அவளையாவது அங்கிட்ட போய் நின்னுன்னு சொல்லலாம்ல. பல்ல காமிச்சிட்டு நிக்கிறாரு.
அப்படி ஸ்மைல் பண்ணுங்க, இங்க பாருங்க. ஓகே டாக்டர், கிளம்புறேன் நானு.
சஞ்சனா போயிடாதீங்க, இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஓகே டாக்டர், சாப்பிட்டு தான் போவேன், நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும்.
சரிடா, நாங்களும் அப்படியே கிளம்புறோம்.
அண்ணா போயிட்டு வரோம்.
பூமாரி, இந்த பேக்ரவுண்ட் சூப்பரா இருக்குல்ல? Night full and full star, பிடிச்ச பொண்ணு பக்கத்துல, டிரைவிங் வேற, செம்மையா இருக்குல்ல? ஆமா உனக்கு என்ன ஆச்சு? சாப்பிடலன்னா சாப்பாடு வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், சீக்கிரம் வீட்டுல கொண்டு விடுங்கன்ட்டு ஏன் முகத்தையும் தூக்கி வச்சிட்டு இருக்க? என்ன ஆச்சு?
பேசாம வரையில என்ன, என்னை கொண்டு சீக்கிரம் வீட்டுல விடுங்க. ஆமா, என்னை எதுக்கு முதல்ல கூட்டிட்டு வந்தீங்க? தேவையில்லாத வேலை.
ஏன் பூமாரி, ஏன் என்னாச்சு? உடம்பு எதுவும் முடியலையா? என்ன சொல்லு.
உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்குது, மனசுதான் சரியில்லை. ஆமா, அந்த பொண்ணு உங்க பக்கத்துல வந்து நிக்கிறதுல போட்டோ எடுக்கிறதுக்கு, நீங்க என் பக்கத்துல எல்லாம் வந்து நிக்கணும், இல்ல அந்த பொண்ணுட்டே சொல்லணும்ல அங்கிட்டு போய் நில்லுன்ட்டு. நீங்க பாட்டு பல்ல காமிச்சிட்டு நிக்கீங்க.
ஷோ, இவ்வளவு தானா? நான் என்னடான்ட்டு பயந்துட்டேன்.
ஐயோ ஐயோ, ஓவர் பொசிசிவ் தான் இருந்தாலும் நீ. அந்த பொண்ணு என்கிட்ட வந்து நிக்குது, நான் நீ அங்கிட்டு போய் நில்லு, இல்ல நாங்க போறேன்ட்டு எப்படி சொல்ல முடியும்? கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? யோசிச்சு பாரு.
ஆமா ஆமா, எனக்கு அறிவு எதுவும் இல்ல, உங்களுக்கு தான் நிறைய அறிவு இருக்குது. ம் ம் ஒத்துக்கிட்டுதேன். அந்த பிள்ளை கிட்ட பல்ல காமிச்சு காமிச்சு பேசிட்டு இருக்கீங்க. அந்த பொண்ணு யாருமே உங்களுக்கு பார்த்த பொண்ணு தானே?
ஐயோ, இதெல்லாம் ஒரு சண்டைன்ட்டு போட்டுட்டு இருக்க. பேசாட்டி இடி பூமாரி. ஹை, அங்க பாரு, சூப்பர் பிளேஸ். வாயேன், கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு போலாம். செம்மையா இருக்குல்ல? நான் அங்கெல்லாம் வர மாட்டேன், என்னைய கொண்டு எங்க வீட்டுல விட்டுருங்க இப்படிதானே சொல்ல போற? வாயை மூட்டு பேசாம வா. இருந்தாலும் அநியாயத்துக்கு பொசசிவா இருக்கிறியே. அந்த பொண்ணாதானமா தாயே கிட்ட இருந்து இருந்துச்சு, நானா போய் பக்கத்துல போய் நின்னேன்.
அந்த பொண்ணு உங்க பக்கத்துல இருந்தாலும் சரி, இல்ல நீங்க அந்த பொண்ணு பக்கத்துல இருந்தாலும் சரி, ரெண்டுமே தப்பு. அந்த பொண்ணு வந்து என்ன இல்ல, நீங்க ஏன் பக்கத்துல எல்லாம் வந்து நிக்கணும்? ஏன்ட்டு பல்ல காமிச்சிட்டு அங்கிட்டே நின்னுட்டீங்க. எனக்கு எவ்வளவு க- கஷ்டமா இருந்து தெரியுமா?
ஆமா, தப்பு இல்ல, அந்த பொண்ணு பக்கத்துல நின்னது தப்புதான் பூமாரி. ஏதோ இந்த பக்கத்துல வர்றேன். I think இப்பதான் சரின்னு நினைக்கிறேன், அப்படிதானே? இங்க பாருமா, எப்பமாதான் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் அமையுது. இப்ப பார்த்து முகத்தை தூக்கி வச்சுட்டு இருந்தா எப்படி? இங்க பாரு பூமாரி. சரி, நான் பண்ண தப்புதான். அந்த பொண்ணு என் பக்கத்துல வந்து நின்னாலும் நான் என் பூமாரி தான் எனக்கு முக்கியம்ட்டு உன் பக்கத்துல வந்து நின்று இருக்கணும். சரி, யோசிக்காம போயிட்டேன். Sorry sorry sorry. இங்க கொஞ்சம் திரும்பி பாரேன். அட திரும்பி பாரேன், அந்த லைட்டா சிரிப்பு வருதே, அந்த சைட்ல ஒரு ஸ்மைல் தெரியுதே.
போங்க கார்த்திக், இப்படி கோவம் வந்து தெரியுமா? சாரி சொன்னனாலதான் போனா போதுன்ட்டு விட்டேன். அப்பெல்லாம் நிக்காதீங்க, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
சரி, இனி நிக்க மாட்டேன், ஓகேவா? இந்த சுச்சுவேஷன் சூப்பரா இருக்குல்ல? கேம்ப் ஃபயர்லாம் நமக்காக யாரோ செட் பண்ணிருக்காங்கப்பா.
நம்ம ராத்திரிலாம் இப்படி மீட் பண்ணதே இல்லைல்ல, இன்னைக்குதான் மீட் பண்றோம். இல்ல இல்ல, இதுக்கு முன்னாடி கூட ஒருக்க ராத்திரி மீட் பண்ணிருக்கோம்ல. ஆனா இன்னைக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்குது.
அப்படியே என்னோட ஐஸ பாரேன். அப்பா, பூமாரியோட ஐஸ் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குது.
என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம். என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம். நான் நீ மறந்து வாழ ஓர் வார்த்தை இல்லை கூற இதுவோ மோகம் என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் எழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம்.